வணக்கம். இன்று அறுபத்தி நான்காவது குறள். அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். இந்த குறளின் விளக்கம்: தம்முடைய மக்களின் சிறு கைகளால் அளாவ பெற்ற உணவு பெற்றோருக்கு அமிழ்தத்தை விட மிக்க இனிமையுடையதாகும். எளிய முறையில் விளக்கம்: குழந்தை கைகளால் கொடுக்கப்படுற உணவு அமுதத்தை விட ரொம்ப இனிமையானது. ஆங்கிலத்தில் விளக்கம்: Food touched and given by one's children is sweeter than even nectar. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.